ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிய தமிழ் மாதமான ஆடி மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களை பற்றியும் தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம விருச்சிகராசினர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். தமிழ் மாதங்கள் 12லுமே ஆடி மாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் தாங்க. ஆனி முடிஞ்சு ஆடியானது பிறந்துருச்சு. ஸோ இது பொதுவாக இந்த ஆடி மாதத்தை அம்மன் வழிபாட்டுக்கு உரிய ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கங்கே ஊர்களில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அம்மன் கோவில் இருக்கோ அங்கெல்லாம் திருவிழாக்களானது ஆரம்பமாயிடும். ஸோ எல்லாமே திருவிழா கோலம் பூண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியில் தான் குலதெய்வ வழிபாடுகள் வந்து செய்வாங்க. உறவினர்களுடைய சந்திப்பு இருக்கும் அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக நம்மளுடைய பொழுதுகளை கழிக்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது 17/7/2025 18/8/2025 வரைக்குமே ஆடி மாதம் தாங்க. ஸோ இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் விருச்சிகராசினியர்களுக்கு ஏற்படுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான முக்கியத்துவம் இந்த ஆடி மாதம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்று ஆடி மாதம் 1, அதாவது ஆடி 1 17/7/2025 தொடங்கி இருக்குங்க. ஸோ ஆடி மாதம் 1லேருந்து 5ஆம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தேதி. ஏன்னா இந்த வருடம் ஆடி 1ஆம் தேதி வியாழக்கிழமையும் 5ஆம் தேதி திங்கட்கிழமையும் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உலக அளவில் மழையினுடைய தாக்கம், வெள்ள பாதிப்பு இதெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியாக நம்மளுடைய நாட்டு நடப்புகளானது என்ன நடக்க இருக்குது, எப்படி நடக்கும் அப்படின்றதையெல்லாம் முன்கூட்டியே வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. உலகளவில் மழையினுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளில் பெரிய இயற்கை பேரிடர் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தீ மற்றும் காற்றினாலும் அதிக பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி தான் இருக்குது. இது இல்லாமல் இஸ்ரேல், பாலஸ்தீனம் போன்ற இன்னும் மோசமடைவதற்கு வாய்ப்புகளானது இருக்குது. வரி சுமையால் மக்கள் எல்லாருமே சிரமப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விபத்துக்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. விவசாயம், கால்நடை வளர்ப்பு இதெல்லாம் நல்லாவே இருக்கும், பயப்பட தேவையில்ல. உலகளவில் நிறைய பாதிப்புகளானது ஏற்பட தான் இருக்குது. இருந்தாலும் ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இல்லையா? அந்த மாதத்தில் முக்கியமாக ஒரு சில நிகழ்ச்சிகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு திதியுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம், இது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வந்து கொண்டாடப்படக்கூடியது தான். இதில் இல்லாமல் கடவுளுடைய ஆசிகள் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கக்கூடியது இந்த ஆடி மாதம் தான். அதனால தான் ஆடி மாதத்தில் குலதெய்வத்தை வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடியில் குலதெய்வத்தை வழிபாடு செய்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஆடி மாதத்தில் நிறைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் ஜூலை 28க்கு அப்புறமா செவ்வாயினுடைய பயிற்சியும் கூட இருக்குது. ஸோ இந்த செவ்வாய் கிரகம் நிறைய மாற்றங்களும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ஸோ ஆடி மாதத்தை எப்படி கடந்து வரணும், விருச்சிகராசினியர்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றதான் இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஏன்னா எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க போகுது. ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான். அடுத்தடுத்து நிறைய சுபகாரியங்கள் உங்களுக்கு வந்து நடக்கும். சுக்கிரனுடைய பார்வையும் வேறு அந்த டைமில் சிறப்பாக இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா உத்தியோகம், தொழில் இது எல்லாமே நல்லாவே இருக்கும். ஸோ தொழிலெல்லாம் நல்ல ஒரு லாபமும் வந்து அதிகரிக்குங்க. இது மாதிரி அற்புதமான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பயணங்களால் நிறைய ஆதாயம் இருக்குது. மனசில் நீங்கள் நினைச்சதை அப்படியே வந்து நடத்தி முடிக்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல கிரக சூழ்நிலைகளானது இருக்குது. பொதுவாக கிரகநிலைகள் சரியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். இழுபறி இல்லாமல் நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள் உடனடியாக வந்து நடந்து முடியும். என்னதான் பணம், காசு, சொத்து, சுகம் இதெல்லாம் இருந்தாலுமே கூட நம்ம நினைத்ததை நினைத்த உடனே நடக்கணும் அப்படின்னா கிரகங்கள் நமக்கு முழுமையான ஒரு ஆதரவு கொடுக்கணும். இந்த கிரகநிலைகள் சப்போர்ட்டிவாக இல்லை அப்படின்னா நீங்கள் என்னதான் பணம் வச்சுருந்தாலுமே நீங்கள் நினச்ச விஷயத்த செய்யவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய காலங்கள் நமக்கு சரியான வாய்ப்புகளை வந்து கொடுக்கணும். இதற்காக தான் கிரகநிலைகள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறோம். இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு வந்து இருக்கணும். அப்போ தான் நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்க முடியும். இல்லைன்னா எது இருந்தாலுமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டங்கள் அப்படிதாங்க. ஒரு சில நேரங்களில் நமக்கு என்னதான் பணம் வைத்திருந்தாலுமே கூட கடவுளுடைய அனுகிரகம் இல்லை அப்படின்னா நம்ம என்னதான் முக்கியமான விஷயம் செய்யணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட அதை நம்மளால் செய்ய முடியாது. ரொம்ப அதிகமாக காசு செலவு பண்ணி புதுசாக எதுவும் தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சாலுமே கூட அதை தொடங்கியும் பிரயோஜனமே இருக்காது. ஏன்னா அது நல்லபடியாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து உங்களால் லாபங்களையும் ஈட்ட முடியாது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிரகங்கள் தான். ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகள் இருக்குது. அந்த கிரக நிலைகள் மாறும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் டோட்டலாக வந்து நிறைய டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த டைமில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாறுபாடு அடையுது. அதுவும் விருச்சிகராசி நேயர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் நடக்காத விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து நடக்க போகுது. கண்டிப்பாக உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பயப்படாதீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக பணியாற்றுவீங்க. புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு அது சரி அப்படின்னு பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேலை செய்கிறத விட தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. கடவுள் அனுகிரகத்தோடு அது வந்து நல்லாவே நடக்கும். ஆரோக்கியத்தில் எந்த தடையும் இல்லைங்க. முன்னாடி இருந்ததை விட சிறப்பான முன்னேற்றத்தை இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. ஆடை, ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் அப்படின்னு நிறைய விஷயத்தை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அதாவது நீங்கள் என்ன வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் செயல்படுத்த போகிறீங்க.
ஸோ ரொம்ப நல்ல வாய்ப்புகளை தான் ஆடி மாதம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. மேலும் ஜூலை 28க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய பயிற்சி இருக்குது. அந்த செவ்வாயினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 45 நாட்களுக்கு உங்களுக்கு சிறப்பான மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி என்ன மாற்றத்தை செவ்வாய் கிரகம் உங்களுக்கு உண்டு பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கிரகம். இது வந்து ஒரு உமிழும் கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது நேர்மறை ஆற்றல், ஒழுக்கம், வலிமை மற்றும் தைரியம் இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய தலைமைத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதிக கவனம், நல்ல ஒரு தைரியம் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது செவ்வாய் தான். செவ்வாய் கிரகம் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் தைரியமாக வந்து எதையும் செய்ய முடியுங்க. செவ்வாய் ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா 45 நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றுவார். இப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னா கன்னிராசியில இருந்து மாற்றம் அடைய போகிறாரு. ஸோ அதாவது இப்போ மாறக்கூடியது கன்னிராசிக்கு. கன்னிராசியில் மாறக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் அதிர்ஷ்டத்தையும் நிறைய மாற்றங்களையும் விருச்சிகராசி நேயர்களுக்கு வந்து கொடுக்க போகுதுங்க. அதாவது என்ன மாதிரியான மாற்றங்களை அடுத்து வரக்கூடிய நாட்களில் கொடுக்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றத்தை தான் வந்து கொடுக்க போகுது. ஏன்னா பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி. இந்த காலகட்டத்தில் அவர் பயிற்சியாகக்கூடிய இந்த நேரத்தில் புதுசாக வேலையை வந்து நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கான வேலை, உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற வேலையை நீங்கள் இப்போ தான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வேலைகளை நீங்கள் மாற்றுறதுக்கும் வந்து முடிவு பண்ணுவீங்க. ஏற்கனவே செய்துட்ருக்கிறதுலேருந்து கூட மாற்றத்தை நீங்கள் வந்து பண்ணலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல அதிகாரிகளுடைய உதவி, ஆதரவு இதெல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ விருச்சிகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பல துறைகளில் பல சாதனைகளை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் என்ன ஃபீல்டில் இருக்கீங்களோ அதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளுமே இந்த ஆடி மாதத்தில் ஏற்படாதுங்க. ஏன்னா எல்லா கிரகங்களுமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு மாறக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக செவ்வாய் தான் இருக்கிறாரு. செவ்வாய் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த டைமில் விருச்சிகராசி நேயர்கள் அவசரப்பட்டு மட்டும் எந்த ஒரு முடிவையும் எடுத்துடாதீங்க, கவனமாக இருங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை உங்களால் வந்து தீர்த்துக்க முடியும். ஸோ வாய்ப்பை கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் இந்த 45 நாட்களுக்குள்ளே முடிக்கிற மாதிரி பாருங்கள். உங்களுடைய வேலையை கெடுக்க நினைக்கக்கூடிய எதிரிகள் கூட இப்போ உங்களை விட்டு காணாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. அப்படி யாரும் கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா கூட அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட வந்து கிடைக்க போகுது. ஸோ ஆனாலுமே அவங்களுடைய கை ஓங்கி இருக்கக்கூடிய நேரமாக தான் இருக்குது. நிறைய பாதிப்புகளை அவங்க உண்டு பண்ணுவாங்க. அதை எல்லாத்தையுமே உங்களுடைய தைரியத்தால் தான் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கணுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் தைரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தைரியத்தை தான் செவ்வாய் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஸோ அடுத்து வரக்கூடிய 45 நாட்கள் அப்படிங்கும் பொழுது ஆடி மாதம் முழுமையாக வந்துடும். இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்கள், நிறைய விஷயங்களில் சாதனைகள், வெற்றிகள் அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அப்படின்னு எந்த ஒரு இடமுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ஃப்ரீயாக உங்களுடைய வேலைகளை வந்து செய்யலாம். எதுவுமே வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத இந்த பதிவில் கொடுத்துட்டோம். ஸோ அதில் வந்து நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து முருகனை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமான் மென்மேலும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாரு. முருகன் மீது நம்பிக்கை இருக்குது அப்படின்னா ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.